Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். கேதுவினால் வரக்கூடிய எஃபெக்ட்ஸ், ஒரு இல் எஃபெக்ட்ஸ்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் அது இருந்ததுன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய எளிய பரிகாரங்களை பண்ணலாம். கேதுனாலே மனதிலிருந்து முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலை கொண்டவர்கள். அதுதானே, எதெல்லாம் கண்ணுக்கு தெரியாம இருக்கோ அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு புலப்படும் கேதுவின் ஆற்றல் கொண்டவர்கள். ஸோ கேதுங்கிறது வந்து தலை இல்லாமல் வெறும் உடலை கொண்டதுனால மனம் சம்பந்தப்பட்ட விஷயம். இன்னொன்று, நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை தாண்டி வேற விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு புரியும். நார்மல் பீப்புள் பார்க்கறத விஷயத்தை விட அதுக்குள்ள இதனால தான் அவங்க அப்படி சொல்லியிருப்பாங்க, இதனால தான் இது நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றலும் கேது கொடுப்பார். இப்போ இந்த கேதுவோட நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ்லேருந்து ஈஸியாக எப்படி தப்பிச்சுக்கலான்னு பார்க்கலாம். உங்களுடைய அஸ்ட்ராலஜரோ உங்களுடைய குருவோ வேற ஏதாவது பரிகாரம் பண்ணியிருந்தா இப்போ நம்ம சொல்லக்கூடியது ரீப்ளேஸ் பண்ணாது. அதனால அவங்க சொல்கிறது நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இல்லை ஈஸியாக பண்ணக்கூடிய இதுவும் இது பண்ணலான்னா எந்த வித பாதிப்பும் இருக்காது, பண்ணலாம். இப்போ கேதுவினோட நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ்லேருந்து தப்பிச்சுக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு சொல்கிறாங்க, அநாத ஆசிரமம்னு சொல்கிறாங்க, அநாத பிள்ளைகள் சொல்கிறாங்கல்ல, அங்கெல்லாம் போயிட்டு ஏதாவது ஒரு தான தர்மமோ சாப்பாடோ இல்லை துணிமணியோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அங்கே டொனேஷன் கொடுக்கணும். ரெண்டாவது மெடிடேஷன், அதுக்கப்புறம் ப்ரேயர், பூஜை சம்பந்தப்பட்டது, பூஜையில் நிறைய நாட்டம் கொள்கிறது, ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்ல நாட்டம் பண்ணுறது, கோயிலை நிறைய போய் பார்க்கறது, விசிட் பண்ணுறது, திருத்தலங்களில் போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் செய்யலாம். ரெண்டாவது, யாரையும் ஈஸியாக நம்பக்கூடாது. ஏன்னா கேது வந்து பிரெயினை யூஸ் பண்ணாது, மனதை யூஸ் பண்ணும்போது மனசு என்னது, யாரை பார்த்தா யாராவது பார்த்தா பாவமாக இருந்த உடனே நம்பிடும். ஸோ யாரையும் ஈஸியாக நம்பக்கூடாது. இன்னொன்று, நாய்களுக்கு சாப்பாடோ இல்லை தினமுமே ஒரு பிஸ்கெட்டோ பாலோ கொடுக்கலாம். அப்புறம் நீங்கள் பண்ணக்கூடியது என்னென்னா துர்கா சாலிசா இல்லை கணேஷ் மந்த்ரா, ஏதான ஒரு கணேஷ் விநாயகர் மந்திரங்கள் சொல்லலாம். தினமுமே சாண்ட் பண்ணலாம் இந்த துர்கா சாலிசாவும் விநாயகர் மந்திரமும். அதே மாதிரி நீங்கள் வந்து வாக்கிங் போகணும். வாக்கிங் நீங்கள் எப்படி போனால் நல்லா இருக்கும்னு சொன்னால் புல்வெளியில் வாக்கிங் போனால் நல்லாயிருக்கும். எஸ்பெஷலி நாங்கள் எப்படி சொல்வேன்னா, நீங்கள் வந்து செருப்பு இல்லாமல் அந்த புல்லோட அந்த அந்த உங்கள் கால் வந்து இணைஞ்சு நடக்கும் தான் ரொம்ப நல்ல எஃபெக்ட் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து செருப்பு போட்டுக்கோங்க. பட் இல்லைங்க வெறும் காலோட நடந்தால் நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது நீங்கள் வெறும் காலோட நடங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃபீலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா? நீங்கள் உட்கார்ற இடத்துலையோ இல்லை நீங்கள் இருக்கும் இடத்துலையோ வேலை செய்கிற இருக்கும் இடத்துலையோ நல்லா பிரைட் லைட் போட்டுக்கணும். சில பேர்லாம் அப்படியே டம்முன்னு அப்படியே டல் லைட் போட்டு டிம்மாக உட்காந்துருப்பாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் நல்லா பிரைட்டாக இருக்கிற இடமா பிரைட்டாக லைட்ஸ் எல்லாம் போட்டுக்கணும். இந்த இருட்டில் உட்காந்துருக்கிறது, இருட்டிலேயே உட்காந்து வேலை செய்யுது அப்படிலாம் இல்லாமல் லைட் போட்டுட்டு நல்ல பிரைட்டான இடத்துல உட்காருங்க. அதுக்கப்புறம் நாய்களுக்கு நம்ம சாப்பாடு, உணவு, பிஸ்கெட் சொல்கிறோம். அதே மாதிரி நாயை பராமரிக்கிற வேலையும் செய்யலாம். நாய்க்காக கேர் பண்ணுறது, இப்போ நாய்க்கு ஏதாவது அடிபட்டுடுச்சுன்னா அதுக்கு கேர் பண்ணுறது, அப்படி மாதிரி விஷயங்களும் செய்யலாம். இதெல்லாம் பண்ணும்போது கேதுவின் எதிர்மறை ஆற்றலை தடுக்க முடியும்.